தலைக்கட்டு வரி வர வேண்டிய பெண்டிங்.
அது பூரா தலைவர் செயலாளர் போட்டுக்க வேண்டியதுதான்.
சரிங்கண்ணா, பண்ணிக்கலாம். அது தலைக்கட்டு வரி பெண்டிங் இருக்குதுங்க. இது வரைக்கும் வந்த வரவு தலைக்கட்டு வரி, நன்கொடை, அப்புறம் வந்து உண்டியல் வருமானம் அது.
ஸ்பான்சர் அது இன்னும் எடுக்கவே இல்லை, அதை எடுக்கவே இல்லை.
அது அப்படியே இருக்கும்.
அது பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. அப்போ தலைக்கட்டு வரி, நன்கொடை ரெண்டையும் சேர்த்து மொத்த கோயிலுக்கு வந்த வருமானம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. அதில் ஆண்டு விழாவுக்கு மற்ற எல்லா செலவுகளுக்காக நம்ம எடுத்துக்கிட்ட தொகை ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா. அப்போ எல்லாம் போக மிச்ச கையிருப்பு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு ரூபா.
இதான் கணக்கு,
அதுதான் கணக்கு.
இதுதான் கணக்கு.
இது இருக்கு இப்போ.
அவ்வளோதான்.
எல்லா
இன்னும் பத்து பேர் தர வேண்டியது இருக்குது.
அது வந்ததுன்னா இன்னொரு இருபது ரூபா சேர்ந்துக்கும்.
இன்னும் பத்து பேர் ஆ சேர்ந்து வரும், சேர்ந்து வரும்.
ம்
அப்போ இன்றைக்கி டேட்டு வந்து ஒன்பது ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ம் ரைட்டுங்களா?
ஆ.
அது எங்கள் ஊர் தான்
கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகத்தை நம்ம எப்படி சிறப்பாக நடத்துறது, அதுக்குரிய நிதியை எப்படி திரட்டுறது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த கூட்டம் மெயினாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தலைக்கட்டு இருக்கிறோம். ஐம்பது தலைக்கட்டில் ஒரு பத்தனா எப்பவுமே ஒரு பெண்டிங் வருது.
நாற்பது கிட்ட வரும்.
போன வருஷம் கரெக்டாக வந்துருச்சு, ஒன்று ரெண்டு ப்ராப்ளமாக இருந்தது. இந்த வருஷம் ஒரு பத்தனா டிலேவாக வருது. ஒரே நேரத்தில் அவங்ககிட்ட பணத்தை கேட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு மூணு வருஷங்கும் போது நம்ம ஒரு லாங் டேர்ம் பீரியடாக ஒரு அமௌண்ட்டை நம்ம சேகரித்தாதான் நம்ம இந்த கோயில் பணியெல்லாம் செய்ய முடியும். நான் உள்ளார ஒரு இப்போ அதிகமாக வேலை இல்லாட்டியும் எல்லாம் செஞ்சாச்சு. வெளிப்புறம் இதை வந்து நம்ம செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மெயினாக இந்த இடத்துல ஒரு தார்ஸ் பில்டிங் போடுறதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி தரணும். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவங்க வந்து செய்கிறத விட நம்மளே செஞ்சு கொடுத்துட்டா அவங்க இந்த தார்ஸ் போடுறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு டென் லேக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன கும்பாபிஷேகத்தில் நடந்த செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் ரூபா ஆயிருக்கு. வசூல் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு லட்சம் தலைக்கட்டு வரியே வந்திருக்கு. சித்தப்பா தான் எல்லாம் எடுத்து செஞ்சாங்க, வந்திருக்கு. மற்ற எல்லாமே சேர்த்து ஒரு ஏழு லட்சம் ரூபா வந்தது. அப்படி இப்படின்னு மற்ற ஒரு லட்சம் அவர் கையிலேருந்து போட்டு அப்படி இப்படின்னு ரெடி பண்ணாச்சு. ஆனால் அடுத்த வர்றதில் வந்து ஏன்னா தலைக்கட்டு வரி வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கறது சில பேருக்கு ரொம்ப சிரமமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அது அதனால் அந்த மொத்தமாக கேட்கும்போது அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ரெண்டு மூணு ஐடியாஸ் இருக்குது, அதெல்லாம் நீங்கள்லாம் ஒப்புதல் கொடுத்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் செய்யலாம். ஒன்று, அந்த மூணு வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தலைக்கட்டு வரி ஜாஸ்தி பண்ணுறது, அதில் வர்ற அமௌண்ட்டை அந்த கடைசி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுனா ஒரு இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்தி அப்படி தலைக்கட்டு வரி வாங்கிக்கலாம்.
ஐயாயிரம்
அப்படிங்கும்போது ஒரே நேரத்தில் பத்தாயிரம் போன தடவை போட்டிருந்தோம். அந்த பத்தாயிரம் ஒரே நேரத்தில் வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் எல்லாருக்குமே.
ஆண்டு விழா போது ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்து
ஆ
தலைக்கட்டு வரி ப்ளஸ் கும்பாச
ம்
ஆ
நன்கொடை தொகை
வரி, ஆ ரெண்டையும் போட்டு போய்க்கலாம்.
வரி அப்படிங்கிற மாதிரி
அப்படி போடுறேன்.
போட்டு இருப்பு வச்சுக்கலாங்க.
போட்டோம். இருப்பு அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கலாம். அது மூலிமா வரக்கூடிய அமௌண்ட்டை அப்படியே கோயிலுக்கு நம்ம செலவும் ஈக்குவலாக தான் வரும்.
போயிட்டு இது பண்ணி
ஆனால் நம்ம வந்து அதை நல்லபடியாக செய்யக்கூடிய வகையில் எல்லாருமே திட்டமிட்டு அதை பர்ஃபெக்டாக செய்யலாம்.
ஜாதகத்தை தனி போடுறது பிஸ்னஸ் மாதிரி தான் ஆண்டு விழா போய்
அப்படி வைக்கணும்.
இது ஆண்டு விழாவுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது
ஆண்டு விழா போடணும்.
இது
குழம்பு
அது போட்டு குழப்பக்கூடாது.
தனி, இது தனி மட்டும்.
ஏன்னா ஐம்பது பங்காளி வருவாங்களா?
ஆண்டு ஆ பங்கா இது பங்காளிகள் ஆண்டு விழாங்கிற
இல்லை. இது வந்து
ஜாதகப்படி ப பங்காளிகளுக்கு இது அவசியம் இல்லை.
பங்காளிகள் பிரச்சனை. ஜாதகப்படி பிரச்சனை.
இருந்தா நம்ம நாலு பேர் இருந்தா தான் ஒரு ஒத்தர்.
ஒதுக்கப்படும்.
அதான் கேட்குறேன்.
அவங்க கண்டிப்பாக அந்த வேலையை செய்யணும்.
செய்யணும். ஒரு நாளைக்கு ஒரு வேலை போடுறது நம்ம
ஏன்னா நம்ம கோயில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அப்போ அது கொண்டு போகும்போது உங்களோட எல்லாத்தோட ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். அதே மாதிரி அறிமுகப்படுத்துகிறோம்னா இந்த ஐம்பது பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படும். ஒருத்தரை வந்து நிறுத்துறாங்கன்னா அவங்கள பற்றி சொல்லி, ஏன்னா அவங்களுக்கும் ஒரு உரிமை கிடைக்கும். அதனால் அந்த அத்தனை பேருக்குமே வாய்ப்பு கொடுக்கப்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு, ஒரு பணம் வசூல் பண்ணுறது ஒருத்தர் வசூல் பண்ணணும். அப்புறம் அந்த ஜாதகம் வந்து ஒரு ஒருத்தர் வசூல் பண்ணணும்.
அந்த
சாப்பாடு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். வர்றவங்கள நல்லபடியாக உபசரித்து அவங்களுக்கு நல்லபடியாக அனுப்பி வைக்க வேண்டியது, சாப்பாடு அதெல்லாம், டீ காஃபி கொடுக்குறது டைமுக்கு, இதெல்லாம் நம்ம செய்யணும்.
ம் விசாரித்து வைக்க
அந்த ஃபண்டு எப்படி வரும்னா, வர்றவங்க நம்ம ஒரு நம்ம யாகம் போட்டு நம்ம செய்யலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஒருத்தர் கொடுக்கணும்.
ஒரு அந்த திருமண யோகத்துக்கான ஒரு யாகம் இருக்குது. அது போட்டோம்னா ஒரு ஒரு செலவு வரும். அதையெல்லாம் நம்ம வந்து அந்த ஃபண்டுலேயே வர்றவங்ககிட்ட வசூல் பண்ணி அந்த ஃபண்ட்லேயே செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
பண்ணிட்டு அவங்கள கொடுக்கணும். அதான் கேட்குறேன்.
கொடுப்பாங்க, எங்கே போட்டாலும் கொடுக்குறாங்க.
அது தனியாக ஒரு நோட்டு போட்டு அதுக்கு
ம்
இரநூறுவா கம்பல்சரி மினிமமாக அந்த ஈரோட்டில் வாங்குறாங்க.
ம்
எந்த இதுவும் டேட்டாஸ் கொடுக்குறதில்ல அவங்க, ஏதோ ஒரு பேப்பர் மாதிரி ஏதோ கொடுக்குறாங்க. பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா புக்கு போடுறாங்க.
ம்
நம்ம வந்து அந்த ஸ்பாட் கொடுத்துட்டு அவங்களுக்கு வேறு விதமாக டைரெக்டாகவே அனுப்புகிற மாதிரி பண்ணிவிட்டு புக்கு செலவு இல்லாமல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம்.
தனியாக வர சொல்லி தனியாக தனியாக நோட்டு
புத்தகம் போடுற மாதிரி இருந்தால் புத்தகம் போடுற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு வந்து அது நிறைய ஒர்க் இருக்குது. அது ரொம்ப சிரமமான ஒரு வேலை.
ஒர்க்கு மட்டும் இல்லை, கவர்மெண்ட் வருவான்,
அது
அதெல்லாம் வராங்க.
பிரச்சனை பண்ணிடுவான்.
தனியாக அடிக்கிறது எதுக்கு கவர்மெண்ட்?
தம்பிங்க, கவர்மெண்ட்டெல்லாம் கவர்மெண்டெல்லாம் வராது.
வர அதெல்லாம் வராதுங்க. சேவை
கவர்மெண்ட் எதுக்கு வரும்?
ஏன்னா அது ப்ரிப்பேர் பண்ணணும்ல, எல்லாம் லைனாக ப்ரிப்பேர் பண்ணி.
வெளியே வெளியே தெரிஞ்சால் வருவான்ப்பா, கேட்பான், பிரச்சனை பண்ணுவான். ஏன்னா அறங்காவல் இருக்குது, வரவு என்ன செலவு என்ன, இந்த கோயிலுக்கு வருமானம் எப்படி கட்டணம் கேட்கலாம், அதுவும் சொல்ல முடியாது.
ஆனால் இது தனியாக நம்ம அடிக்கிறது எதுக்கு நமக்கு? முக்கியம் ஜாதகம் போடுறதுதானாச்சு.
ஏனுங்க அதை இதையும்
இது ஏங்க இதுக்கு
வேண்டாம்.
ஏன் போய் மிக்ஸ் பண்ணுறீங்க?
அதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு?
மனசு பாட்டுங்களும் அடிக்க போறீங்க கவர்மெண்ட்.
உண்டியல் வச்சாதான் கவர்மெண்ட் வரும்.
ஆமாம், அதான் முடியல, அதனால நம்ம வைக்கல.
உண்டியல்லாம் நம்ம வைக்க போகிறது இல்லை, சரிங்களா? வேற எதுக்கு கவர்மெண்ட்?
உண்டியல் வச்சாலுமே வர்றதில்லை.
சரி, அதுக்கு தனி தனி நோட்டு
ஆ
உண்டியல் வச்சாலும்
தனி இது பண்ணிக்கலாம்.
வச்சாலும்
வராது.
சரிங்க,
வரமாட்டான். அவன் எடுத்து நடத்துறதுக்கு ஆள் முடியாது.
நித்த பூ நித்த பூஜையாக இருக்கணும். அறக்கட்டை அவன் ஐயர் வந்து பூஜை பண்ணணும்.
வருமானம் ஜாஸ்தி
பூஜை பண்ண.
அப்போ தான் கவர்மெண்ட்டுக்கு இதாகும்.
சரிங்களா? அவங்க வந்து எப்படி வேணாலும் கட் பண்ணுறேன்.
ம்.
அது உண்டியல் வச்சாதான் வருவாங்க, மற்றபடி எந்த இதுக்கும் வரமாட்டாங்க.
யாரு பத்தி பேசுறது?
சரிங்களா? இப்போ ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா டீம் போடுவோம். அந்த டீமில் எல்லாருமே வந்து ஒத்துழைக்கணும், வேலை செய்யணும். அப்படி இருந்தால் நம்ம எல்லாம் எல்லாரும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டா பெரிய ஒரு ரிஸ்கெல்லாம் கிடையாது. ஒரு நாள் நம்ம சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறோம்ல, அதே மாதிரி சொந்தக்காரங்களை நம்ம இங்கே வர வைக்கிறோம்.
அதே மாதிரி தான்.
வர வச்சு அதை டெவலப் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்குது. இட வசதி போதுமா அப்படின்னா சுற்றிலும் சேர் போடலாம், அங்கே ஒரு செட்டு போடலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அதில் உட்கார
கோயிலில் ஒரு நாலு பேர் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ஒரு நல்லது நடந்தால் அவங்க ஏதாவது அவங்களால முடிஞ்சு செய்வாங்க.
விளம்பரம் மாதிரி.
சரிங்களா?
சாமிக்கு அவங்க எல்லாம் செய்யணும் செய்ய
அந்த எண்ணத்துங்கெல்லாம் அந்த சீட்டு போட்டு எடுக்கிறாங்க. நம்மளும் அந்த மாதிரி நடத்துகிற மாதிரி இருந்தால் அது அந்த வருவாயை கோயிலுக்கு பயன்படுத்திக்கலாம். யாராவது மா மாதம் ஐம்பதாயிரம் சீட்டு அந்த மாதிரி ஏதாவது போடுறதுன்னா யாராவது பொறுப்பு இவங்ககிட்டலாம் பொறுப்பு ஒப்படைச்சிடலாம். அவங்க பாட்டில் அவங்க டியூட்டி பார்ப்பாங்க.
அதை பண்ணி ஆட்டோமேட்டிக்காக
மனோகரம் செய்கிற மாதிரியா?
ஆ சீட்டு சீட்டு
மனோகரம் செய்கிற அது மாதிரி அதான் அந்த
சீட்டு நடத்துறது
நோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்.
பணத்தை அப்படியே எடு எடுத்துக்கிறது கோயிலுக்கு சேர்க்கிறது.
அதை அப்படியே வந்து கோயிலுக்கு வரவு வச்சுக்கலாம். இப்போ வரவு வந்து அதே தான் அவர் அவர் செய்கிறாருல, சித்தப்பா செய்கிறாருல, அதே மெத்தடு நம்மளுக்குள்ளாரியே மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டால் அது எங்கள் சங்கத்துலலாம் அது பண்ணுறாங்க.
இப்போ ஏலம் போடுற மாதிரி அதே மாதிரி இல்லை, அதே மாதிரி சீட்டெல்லாம்
இருபது மாதம் கட்டுறாங்க. அது வர்றதை அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிறாங்க. அந்த இது லாபத்தை வந்து கோயிலுக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம்.
லாபத்தை பயன்படுத்தணும்.
இந்த மாதிரி பண்ணலாம். இதில் உங்கள் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது வரைக்குமே எல்லாமே உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி எவ்வளவு கைவசம் இருக்குது அப்படிங்கிறது சொல்லியாச்சு. இனி மேற்கொண்டு இந்த கோயிலை வந்து நம்ம நல்ல முறையில் கொண்டு செலுத்துவதற்கு எவ்வளவு வருமானம் வேணும், அந்த வருமானத்தையே நம்ம வந்து தலைக்கட்டு வரியாக மக்கள்கிட்ட கொடுத்தோம்னா இப்போவே பத்து பேர் தலைக்கட்டு வரி கொடுக்காம இருக்கிறாங்க. இனி அவங்க மேலேயே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நாலாயிரம் ரூபா கொடுங்க, அஞ்சாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப அவங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொண்டு போகாமல் நம்ம வருமானத்தை எப்படி கோயிலுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற முறையில் நம்ம பார்க்குறப்ப இந்த ஜாதக பரிவர்த்தனை ஒன்று செய்யலாம். இன்னொன்று வந்து இந்த கோயிலில் வந்து இந்த காதணி விழா, திருமண நிகழ்ச்சி, அதுகளுக்கு வந்து நம்ம கோயிலை வந்து நம்ம கொடுக்குறப்ப பொதுமக்களுக்கு மத்தியில் கோயில் பிரசித்தியாகும், நமக்கு ஒரு வருமானமும் வரும். இது வந்து ஆ இது வந்து என்னோட கருத்து.
அது ஏற்கனவே தீர்மானம் இருக்குது, போட்டுக்கணும்.
அது நீங்கள் பெரியவங்க எல்லாம் கலந்து ஆலோசிச்சுட்டு ரெவென்யூவை எப்படி நம்ம வந்து நம்ம கோயிலுக்கு பெருக்கணும் அப்படிங்கிற முறையில் யோசனை பண்ணி செய்யுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த கும்பாபிஷேக விழாவை செய்கிறப்போ தனிப்பட்ட நன்கொடைகளுக்கும் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. எங்கள் காலேஜ் ட்ரஸ்டியில் வந்து கந்தவிலாஸ், சித்தநாதன் விபூதி, ரைட்டா, இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க. அவங்கக்கிட்ட நம்ம ஒரு டீமாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போய் இது மாதிரி என்னோட கோயிலுக்கு நாங்கள் பண்ணுறோம், உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறப்ப அவங்களும் பண்ணுவாங்க. அப்போ ஆ நன்கொடையா
நன்கொடையா
பத்து பேர் போகணும்.
அது ஒரு பத்து பேர் போகலாம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி பெரிய ஆளுகிட்ட போகிறதுனா
அது என்ன சொல்றீங்க போய்க்கலாம்.
ம்
சின்னதாக கேட்கக்கூடாது.
பெரிய அமௌண்ட் கேட்கணும்.
ஆ ஒரு ஒரு அமௌண்ட்.
அமௌண்ட் பெரிய அதான் நீங்கள் செஞ்சு கொடுங்க,
அமௌண்ட் ஏதோ செஞ்சு கொடுங்க அப்படின்னு,
ம். ஒரு ஸ்பான்சராக நீங்கள்
செக்கு போட்டு கொடுங்க. அந்த மாதிரி.
சிமெண்ட் ஒரு ஐம்பது மூட்டை எடுத்து கொடுங்க, அந்த
ஆ ம்
அதான் பெரிய மாட்டேங்க.
மாதிரி அப்படி தான் கேட்கணும். போய் ஆயிரம் ஐநூறுக்கெல்லாம் போய் பத்து பேர் போய் சாப்பிட்டு
அந்த மாதிரி.
அவன் போய்
டீ
அதான்
பத்தாயிரம் கொடுத்து வாங்கினது வேஸ்ட், அதெல்லாம் பெரிய
சாப்பிட்டு
முன்னாடி மண்டபம் கட்டணும், அதுக்கு நீங்கள் என்ன
ஆ
என்ன ஸ்பான்சர் பண்றீங்க அப்படின்னு கேட்டுக்கலாம்.
உதவி செய்கிறீங்களோ, அதுக்கு நீங்கள் என்ன உதவி செய்கிறீங்களோ
அது பங்கு பார்த்து போயிடலாம்.
ஆமாம், ஏன்னா
நாங்கள்
நான் கூட போன போது அளவு பேசுவார்.
போதும். ஏன்னா அந்த கோயில் பஞ்சாமிர்த தயாரிப்பிற்குரிய அந்த கெமிஸ்ட்ரி பிளான்ட்டே வந்து இப்போ நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். கவுந்தப்பாடி சக்கரை போய் எடுத்து கொண்டு வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கேள்வி கேள்வி
அதனால நம்மளுடைய ஒரு டீம் ஒரு நாலு பேர் போய் சித்தநாதன் ஓனரை போய் பார்க்கலாம்.
அதாவது உங்கள் கூட கூட நாலு பேர் வரணும்.
ஆ
நீங்கள் மட்டும் தனியாக
அவ்வளோதான், அவ்வளோதான். கூட வந்தா அவர் பேசுவார், கூட போனா சரி.
ஆ ஆ கந்த விலாஸ் ஓனரை போய் பார்க்கலாம். பார்த்து இந்த மாதிரி கோயிலுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க, உங்களால் முடிஞ்ச முன்பக்கம் மண்டபத்துக்கு ஒரு கான்கிரீட் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய செலவு ஒரு பாலிஷாக அவங்க தயாரிக்கிற மாதிரி.
காங்கிரீட் போட்டு கொடுக்கணும்னு சொல்ல வேண்டாம்.
செஞ்சு கொடுங்க. அவர் பேசுவாரு.
மண்டபம் போடுறோம், அதுக்கு நீங்கள்
நீங்க
ஆ ஆ ஆ
என்ன செய்ய முடியுமோ செஞ்சு கொடுங்க.
நம்ம கூட போன போதெல்லாம் அவர் பேசுவாரு.
செஞ்சு கொடுங்க. ஆ
அவரு
மண்டபமாக கொடுங்க.
ஆ
பேசிப்பார், அது தப்பு கிடையாது.
ஆ
கூட போங்க, அவர்
கூட
ஆ ஆ
என்ன பேசணும் பேசுவார்.
சரி சரி, அடுத்தது வாங்க.
ஆ அந்த மாதிரி ஒரு ரெவன்யூவை கோயிலுக்கு கொண்டு வரணும். அப்புறம் தலைவர் சொன்ன மாதிரி அந்த ஜாதக பரிவர்த்தனை, திருமண விழா அதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெவன்யூ கையில் கொண்டு வந்துட்டு மற்ற வந்து நம்ம பிரித்து போட்டு கோயிலை வந்து நல்ல முறையில் எடுத்து செஞ்சு நம்மளுடைய வம்சா வழியினருக்கு கொண்டு போகிற அளவுக்கு எல்லாரும் சேர்த்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாதக பரிவர்த்தனை நம்ம அதிக
கீழே முப்பது தான் வரும்.
நன்கொடையும் வசூலிக்கிறார்.
நான் மாமன் பிரச்சனை இருந்தா வாங்க.
ஆலோசித்து
இந்தா இதா ஐயா கொடு தம்பி,
ஆலோசித்து அனைத்து
தம்பிக்கு.
கூட வாங்க.
வருகை தந்துள்ள உறுப்பினர்களிடம் அனைத்து வருகை தந்துள்ள உறுப்பினர்களிடம்
இந்தா.
தந்துள்ள உறுப்பினர்களிடம் அவர்களுடைய கருத்தை கேட்டு கேட்கப்பட்டு கருத்து கேட்கப்பட்டு
காசா எதுக்கு?
கேட்கப்பட்டு.
அதான பிரச்சனை. புஷ்பத்தூர் தான் இடிச்சிட்டானுங்களே.
ஓ
ஏய், வாரத்துக்கு ஒருக்கா இப்படி கார் நிற்கும் பெருமச்சன் கோயில் கட்ட.
கோயில் ஆமா, கண்டிப்பா வாங்கி நிறுத்திட்டா போதான். அவ்வளவுதான்.
பாஞ்சு ரெண்டு.
ஆட்டோ யாருக்கும் ஹோட்டலுக்கு.
நான் சொன்னேன், நீ கூட உள்ள போகாது.
<laughs>
மூன்றைக்கு மேலே வரும், மூன்றைக்கு மேலே வரும்.
சரிங்கண்ணா, நான் பார்த்துட்டு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். கூப்பிடுங்க, ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஏதோ ஒன்று பார்க்கலாம். ஆ?
ஆ, அது வேணாம், அது வேணாம். சரி.
நான் வரேங்க.
ஆ. சில்வர் டம்ளர் இருக்காங்க. சில்வர் டம்ளர் இருக்கானு, சில்வர் டம்ளர் எந்த ஊருக்காரு?
பழனி. அந்த சபரிக்கு ரிலேஷன்.
அப்படியா? நம்ம சில்வர் காக்கா செட்டியார்.
ஆமாம்.
இல்லை, அங்கே மின்னுக்காரர் இருக்காங்க இருக்காங்களா? அரசுக்காரர் இருக்காங்கல்ல.